சாந்தனின் மறைவு தமிழ் தேசத்தையே பாதித்துள்ளது, கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. தமிழர் தாயகத்தில் ஏற்பட்டுள்ள உட்கட்சி முரண்பாடுகள் தமிழ் மக்களை ஏமாற்றமடைய செய்துள்ளது, இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை. சாந்தனை உயிருடன் இலங்கைக்கு அனுப்பாமைக்கு காரணமாகும் பெரும் ரகசியங்கள். மாவை சேனாதிராஜாவை சந்தித்த தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு. ஈழத்தின் தியாக வரலாற்றில் சருகான இன்னுமொரு உயிர் சாந்தன், ஸ்ரீதரன் இரங்கல். வடக்கு மாகாண தனியார் பேருந்து உரிமையாளர்களின் பணிப்புறக்கணிப்பு தற்காலிகமாக நிறுத்தம். சபாநாயகரின் தீர்மானம் பிழையென்றால் நீதிமன்றம் செல்லுங்கள், நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச. இந்தியாவில் சாந்தன் அண்ணாவின் இறப்பு என்பது இன்று தமிழ் தேசம் முழுவதையும் பாதித்துள்ளது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
சாந்தன் அண்ணனுடைய மறைவு தமிழ் தேசத்தை மிகவும் மோசமாக பாதிச்சிருக்கின்றது. அவருடைய முப்பத்தி மூன்று வருட சிறை வாழ்க்கை அவரோடு குற்றவாளிகள் என்று சொல்லப்பட்டவர்களுடைய நிலைமை உண்மையிலே வந்து இந்த உலகத்திலே வந்து ஒரு மனிதாபிமானம் இல்லை என்றதை தான் எடுத்து காட்டியிருக்கின்றது. அந்தளவுக்கு மோசமாக அவர்களுடைய அந்த சிறை காலம் அமைந்து இருந்ததுக்கு பிறகும் கடைசி கட்டங்களிலே வந்து இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம் வந்து அனுமதி வழங்கியும் அதுக்கு பிற்பாடும் வந்து அவர்கள் விடுவிக்கப்படாமல் தங்களுடைய சொந்த குடும்பங்களோடு சேர்ந்து வாழ முடியாமல் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டதும் ஒரு ஈவிரக்கமில்லாத ஒரு செயல். இந்த விடயத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடந்த ஜனவரி மூன்றாம் தேதி இந்திய துணை தூதுவரை வந்து கொழும்பில் வைத்து சந்தித்த பொழுது நாங்கள் இந்த விடயத்தை அவர்களிடம் எடுத்து கூறினோம்.
அஹ், அவர்கள் உடனடியாக அனைவரும் அஹ், விடுவிக்கப்பட்டு அஹ், இலங்கைக்கு அஹ், வர விரும்புகின்ற அனைவரையும் வந்து அஹ், இங்கால அஹ், முழுமையாக அஹ், ஒத்துழைச்சு அனுப்பப்பட வேணும் என்ற கோரிக்கையும் நாங்கள் விட்டிருந்தோம். அஹ், அந்த நிலைமையை முறிக்கிறதுக்கு வந்து ஸ்ரீலங்கா அரசு தான் காரணமாக இருந்தால் அஹ், அதை அஹ், எங்களுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும்படியும் வந்து நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் அப்படி அஹ், இருந்தும் வந்து அஹ், அஹ், அந்த நடவடிக்கைகள் வந்து அஹ், முன்னெடுக்கப்படும் என்ற அஹ், ஒரு கருத்து தான் எங்களுக்கு சொல்லப்பட்டதே தவிர அஹ், எந்த இடத்திலையும் வந்து அது தாமதிக்கப்படும் என்ற மாதிரியான ஒரு கருத்து எங்களுக்கு சொல்லப்பட இல்லை. அஹ், இந்த விடயத்தை நாங்கள் அஹ், சாந்தன் அண்ணனுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து நாங்கள் அஹ், தெளிவுபடுத்தியிருந்தோம். அஹ், இன்றைக்கு நீங்கள் எடுத்து பார்த்தால் அவருடைய உடல்நிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருந்த ஒரு சூழலையும் கூட அஹ், அவர் மணித்தியாலங்களிலே அஹ், தன்னுடைய ஊருக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழல் அஹ், அறிவிக்கப்பட்டும் அஹ், அவர் இந்த நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறாராக இருந்தால் அஹ், அது அஹ், அஹ், எம்மை பொறுத்தவரையிலே அஹ், அந்த பொறுப்பு முழுமையாக வந்து அஹ், ஸ்ரீலங்கா அரசும் இந்திய அரசும் வந்து அஹ், ஏற்க வேண்டும். அஹ், ஏனென்றால் அவருடைய உடல்நிலை அஹ், பாதிப்படைஞ்சு கொண்டு வருகின்றது என்ற செய்தி அஹ், அஹ், கணிசமான நாட்களாக வந்து அஹ், தெரிஞ்சிருந்தது. அஹ், தெரிஞ்சிருந்த ஒரு நிலையிலேயும் வந்து அஹ், அவருக்குரிய அஹ், அந்த அனைத்து வசதியிலும் செய்யப்படாமல் அஹ், அவர் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டது என்பதை அஹ், அவர்கள் தான் பொறுப்பெடுக்க வேண்டும். ஏன்னா அவர்களுடைய முழு பொறுப்பிலேயும் தான் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தவர். அப்போ அந்த வகையில் வந்து அஹ், நாங்கள் அஹ், அஹ், இன்றைக்கு அஹ், சாந்தன் அண்ணனுடைய தாய் அஹ், தன்னுடைய மகனை அஹ், பார்க்க முடியாமல் அஹ், அஹ், தான் ஒரு நியாயத்தை கேட்டு நீதியை கேட்டு அஹ், கடுமையாக வந்து உழைத்து அஹ், அப்படி இருக்கவும் வந்து கண்ணுக்கு முன்னாலே வந்து அந்த நீதியை அஹ், பாழாக்குகின்ற வகையிலே வந்து அஹ், ந- நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பது அஹ், இன்றைக்கு அஹ், ஏனைய காணாமலாக்கப்பட்டோருடைய அஹ், அஹ், உறவினர்கள், அஹ், அரசியல் கைதிகளுடைய உறவினர்களுடைய அஹ், பரிதாபமான நிலையை அஹ், ஒரு மிகச்சிறந்த ஒரு அஹ், ஒரு அஹ், எடுத்துக்காட்டாக வந்து இருக்கின்றது.
இன்றைக்கு சாந்தனனுடைய தாயாருடைய கண்ணீர் பாதிக்கப்பட்ட ஏனைய அரசியல் கைதிகளுடையதும் எங்களுடைய காணாமலாக்கப்பட்டவருடைய உறவினர்களுடைய கண்ணீர் மட்டுமில்லை, அது ஒட்டுமொத்தமான தமிழ் தேசத்துடைய ஆத்மாவை தொடுகின்ற ஒரு ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இப்படியான செயல்பாடுகள் நடைபெறுகின்ற பொழுதுதான் ஒரு தேசம் வந்து விழிப்புணர்வு அடைகிறது. இந்த உலகம் எப்படிப்பட்ட ஒரு அநீதியின் அடிப்படையிலே சுத்துகின்றதென்ற தெளிவு அவர்களுக்கு ஏற்படுகின்றது. அந்த உண்மை, இந்த அநீதி சம்பந்தமான தெளிவு வருகின்ற பொழுதுதான் எந்தளவு தூரத்துக்கு அந்தந்த தேசங்கள் வந்து தொடர்ச்சியாக ஏமாறப்படாமல் செயல்படுவதற்கு அவர்கள் ஒரு தங்களுடைய மனதுகளை தயார்படுத்துகின்றது. அந்த வகையிலே இந்த நிகழ்வும் அப்படிப்பட்ட ஒரு தெளிவையும் அப்படிப்பட்ட ஒரு மன உறுதியையும் வழங்க வேணும் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம். சாந்தனனுடைய குடும்பத்துக்கும் உறவினர்களுக்கும், ஏன் சாந்தனனுடைய மறைவை தாங்க முடியாமல் இன்றைக்கு அழுகின்ற ஒட்டுமொத்த உலகத்தமிழ் தேசத்துக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.
தமிழர் தாயகத்தில் இன்று ஏற்பட்டுள்ள பாரிய உட்கட்சி முரண்பாடுகள் தமிழ் மக்களை ஏமாற்றமடைய செய்துள்ளது. எதிர்பார்க்கப்பட்ட பல்வேறு தேர்தல்கள் பின்தள்ளப்பட்டு வருகின்றது. இது மக்களுக்கு ஏமாற்றத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை இவ்வாறு தெரிவித்துள்ளார். வருடந்தோறும் மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை மன்னார் மறைமாவட்ட இறை மக்களுக்கு தவக்காலத்தில் விடுக்கும் செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சபையின் திருவழிபாட்டு ஆண்டில் மீண்டும் ஒரு தவக்காலத்தில் கத்தோலிக்க மக்களாகிய நாம் காலடி பதித்துள்ளோம். இந்த தவக்காலம் அருளின் காலமாகவும் மனமாற்றத்தின் காலமாகவும் அமைந்துள்ளது. பழைய பாவ இயல்புகளை களைந்துவிட்டு செபம், தபம், தான தர்மம் வழியாக இறைவனோடும் தன்னோடும் அயலவர்களோடும் ஒப்புரவாக வேண்டிய காலமாக இந்த தவக்காலம் அமைந்துள்ளது. தமிழர் தாயகத்தில் இன்று ஏற்பட்டுள்ள பாரிய உட்கட்சி முரண்பாடுகள் தமிழ் மக்களை ஏமாற்றமடைய செய்துள்ளது.
தேசிய அரசியல் கட்சிகளுக்கிடையே தொடர்ந்து இழுபறி நிலை தொடர்கிறது. எதிர்பார்க்கப்பட்ட பல்வேறு தேர்தல்கள் பின்தள்ளப்பட்டு வருகின்றது. இது மக்களுக்கு ஏமாற்றத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆட்சியில் உள்ளவர்கள் தமது ஆட்சி அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு பல்வேறு காய் நகர்த்தல்களை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றனர். ஆகவே இந்த நிலையில் ஜனநாயக விழுமியங்கள் மதிக்கப்படவும் மக்களின் உரிமை நிலை நாட்டப்படவும் தொடர்ந்து நாம் செபிப்போம். மன்னார் மாவட்ட மக்களின் வாழ்வாதார பிரச்சினைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. பெரும்போக நெல் அறுவடை நடைபெறும் இந்த காலத்தில் எதிர்பார்த்த விளைச்சல் இல்லாத சூழ்நிலையில் விவசாயிகள் பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளனர். வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் குடும்பங்கள் நுண்நிதி கடன்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் பாவனையின் தாக்கத்தால் குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகிவிட்டது. மன்னார் தீவில் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ள இருநூற்றி ஐம்பது மெகாவாட் காற்றாலை சக்தி திட்டத்தின் இரண்டாம் கட்ட வேலை ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் முனைப்போடு செயல்படுகிறது. இந்த திட்டத்தால் மக்கள் எதிர்நோக்கும் பாதிப்புகள் குறித்து எம்மாலும் பொது அமைப்புகளாலும் பல சந்தர்ப்பங்களில் விரிவாக எடுத்து சொல்லப்பட்டுள்ளது. ஆயினும் அரசாங்கம் இந்த திட்டத்தை விடுவதாக தெரிவதில்லை. இந்த நிலையில் தொடர்ந்து நாம் நமது எதிர்ப்பை பல்வேறு வழிகளில் வெளிப்படுத்துவோம் என மன்னார் மறை மாவட்ட ஆயர் இறை மக்களுக்கு விடுத்துள்ள தனது தவக்கால மடலில் தெரிவித்துள்ளார். சாந்தனை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அந்த நேரத்திலாவது மனிதாபிமான அடிப்படையில் அவர் உடனடியாக இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கலாம் என அமெரிக்காவின் சாஸ்பரி பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் கீத பொன்கலன் தெரிவித்துள்ளார். சாந்தன் இலங்கைக்கு வருவதென்பது சுதந்திரமான மனிதராக நடமாடுவதற்குரிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என நிச்சயமாக சொல்ல முடியாது. இலங்கையில் வந்திறங்கும் போதுதான் தெரியும் இலங்கை அரசாங்கம் சாந்தனுக்கு எதிராக எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பது எமக்கு தெரியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவை தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்று குழு யாழ்ப்பாணத்தில் சந்தித்துள்ளது. இந்த சந்திப்பு மாவை சேனாதிராஜாவின் இல்லத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது நாட்டில் தற்போது தோன்றியுள்ள பொருளாதார நெருக்கடி, ஜனாதிபதி தேர்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் நீண்ட கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றது. அத்துடன் வடக்கு கிழக்கு மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சினைகள் தொடர்பாகவும் கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களான தோழர் பிமல் ரத்நாயக்க, ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் யாழ் மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதுவரை எழுதி தீரா ஈழத்தியாக வரலாற்றில் சாந்தன் என்னும் இன்னும் ஒரு உயிர் சருகாகியுள்ளது என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தாயக கனவை சுமந்து தனது இருபது வயதில் தாய்நிலம் பெயர்ந்த தில்லையம்பலம் சுதேந்திர ராஜா என்கின்ற சாந்தன் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு முப்பத்து மூன்று ஆண்டுகள் சிறைமீள போராடி விடுதலையான பின்னரான இறுதி ஒன்றரை ஆண்டுகள் தாய்நிலம் திரும்ப போராடி அந்த ஏக்கம் தீராமலேயே உயிரிழந்திருக்கின்ற செய்தி அத்தனை தமிழர்களையும் உறைய வைத்துள்ளது. இருபது வயது இளைஞனாக சிறை சேர்ந்த தன் மகன் என்று ஒரு நாள் தாய்மடி சேர்வான் என்ற சாந்தனின் தாயாரின் முப்பத்து மூன்று வருட காத்திருப்பு பொய்த்து போய்விட்டது என்பதைத்தான் அதனை இலகுவாக எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
தன் இளமை கால கனவுகளையும் வாழ்வையும் சிறைக்குள் குறுக்கிக் கொண்டுள்ள வேண்டிய நிர்பந்தத்தின் நீட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினொன்று பதினொன்று அன்று இந்திய உச்சநீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டதன் பின்னர் அந்த ஒன்றரை ஆண்டுகளில் தாய்முகம் காணவும் தாயகம் சேரவும் எடுக்கப்பட்ட அத்தனை முயற்சிகளும் பயனற்று போய் உயிரற்ற உடலமாய் சாந்தன் நாடு திரும்பும் நிலைமை ஏற்பட்டமை நான் உட்பட ஒரு இனமாகும் ஒவ்வொருவரையும் இயலாமையின் விளிம்பில் கூனி குறுகி நிற்க வைத்துள்ளது என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னர் உத்தியோகபூர்வ இல்லம் வழங்கப்பட்டமை தவறென உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் கொழும்பின் ஆடம்பர குடியிருப்புகள் அமைந்துள்ள மககமசேகர மாவத்தையில் இரண்டு ஆடம்பர குடியிருப்புகளை ஒன்றிணைத்து நவீனமயப்படுத்தி அதனை உத்தியோகபூர்வ இல்லமாக பயன்படுத்தி வந்தார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு சற்று முன்னதாக அக்டோபர் பதினைந்தாம் தேதி மைத்திரியின் தலைமையில் இடம்பெற்ற கடைசி அமைச்சரவையில் தான் வசிக்கும் உத்தியோகபூர்வ இல்லத்தை பதவி ஓய்வின் பின்னரும் பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அங்கீகாரம் பெற்றுக் கொண்டார். இதன்போது மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையத்தின் தலைவர் பாக்கியஜோதி சரவணமுத்து அதனை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கின் தீர்ப்பு நேற்று வழங்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் அக்டோபர் பதினைந்தாம் தேதி அமைச்சரவை தீர்மானம் ரத்து செய்யப்பட்டதுடன் மைத்திரிக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லம் மீள கையளிக்கப்பட வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தலைமையில் வியாழக்கிழமை மாலை ஆளுநர் செயலகத்தில் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுத்த தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தினருடனான கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த சந்திப்பில் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன், வடக்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தவிசாளர் மற்றும் போலீசார் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். நேற்றைய கலந்துரையாடலில் வழங்கப்பட்ட உறுதிமொழியை அடுத்து பணி புறக்கணிப்பை கைவிட்டு இன்று முதல் வழமை போன்று சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக வட இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்க தலைவர் சிவபரன் தெரிவித்துள்ளார். மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டு உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ள நபரை பொலிஸ் மா அதிபராக நியமித்துள்ளமை சட்டத்தின் ஆட்சிக்கு சவாலாக காணப்படுவதுடன் பாரிய அச்சுறுத்தலாகவும் காணப்படுகின்றது என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். புதிய பொலிஸ் மா அதிபரின் நியமனத்துடன் நாட்டின் சட்டத்தின் ஆட்சிக்கு பாரிய அச்சுறுத்தல் காணப்படுகின்றது. மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டு உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாக்கப்பட்ட நபரை பொலிஸ் மா அதிபராக நியமித்துள்ள நிலையில் சட்டவாட்சி கோட்பாடை முறையாக செயற்படுத்துவது பாரியதொரு அச்சுறுத்தலாகும். புதிய பொலிஸ் மா அதிபர் நியமனம் தொடர்பில் அரசியலமைப்பு பேரவைக்கு தலைமை தாங்கி சபாநாயகர் எடுத்த தீர்மானம் பிழையென்றால் அது தொடர்பில் நீதிமன்றம் செல்லலாம் என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
புதிய பொலிஸ் மா அதிபர் நியமனத்தின் போது சபாநாயகரின் தீர்மானம் தொடர்பாக பலரும் விமர்சித்து வருகின்றனர். ஆனால் அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் அரசியலமைப்பு பேரவைக்கு பத்து உறுப்பினர்கள் நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுத்த போதும் சிறிய கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி அதற்கு நியமிக்கப்பட வேண்டிய பிரதிநிதி இதுவரை பெயரிடப்படாமல் இருப்பதே இந்த பிரச்சினைக்கு பிரதான காரணமாகும். இந்த சிக்கல் காரணமாக சபாநாயகர் நடைமுறை பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்து வருகிறார். இதனால் சபாநாயகரின் தீர்மானத்தில் ஏதாவது சட்ட சிக்கல் இருப்பதென நினைப்பதாக இருந்தால் அரசியலமைப்பின் சட்ட சிக்கல்களுக்கு பொருள்கூடல் மேற்கொள்வதற்கு சிறந்த இடம் நீதிமன்றமாகும். அத்துடன் அரசியலமைப்பு பேரவை எடுக்கும் தீர்மானங்களுக்கு அழுத்தம் பிரயோகிக்கும் இயலுமை நிறைவேற்று அதிகாரிக்கு இல்லை. எனவே அரசியலமைப்பு பேரவையில் சபாநாயகரின் தீர்மானம் பிழை என்றால் அது தொடர்பில் உயர் நீதிமன்றத்துக்கு செல்லலாம் என தெரிவித்துள்ளார்.